அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதுதான் ரொம்ப அவசியம். நாடு முழுக்க அரசு ஊழியர்கள் நெஞ்சில் பாலை வார்த்த மோடி அவர்கள் எடுத்த முடிவு. மத்திய அரசு ஊழியருக்கு பென்ஷன் வழங்குவது தொடர்பாக முக்கியமான விதிமுறை ஒன்று அமலுக்கு வந்துள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி மத்திய அரசு ஊழியர்கள் பென்ஷன் தொடர்பாக வைக்கும் கோரிக்கைகள், விண்ணப்பங்களை உடனே விசாரித்து தீர்வு அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த சிக்கலை தீர்ப்பதற்காக சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் 2021இல் குறிப்பிட்டுள்ள காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அதிகாரிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் மறைமுக வரிகள் மற்றும் சுங்கத்துறை மத்திய வாரியம் செலவு ஒருங்கிணைப்பு பிரிவு உத்தரவிட்டுள்ளது. நேற்று முதல் புதிய நடைமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதாவது அரசு விதிகளில் குறிப்பிட்டுள்ள காலக்கெடுவுக்குள் இந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு உள்ளது. பென்ஷன் வழங்க காலக்கெடு அரசு விதிகளின்படி மத்திய அரசு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டுக்கு முன்பே சேவை பதிவேடுகளை சரிபார்த்தல் மற்றும் இதர ஆயத்தப் பணிகள் தொடங்கப்பட வேண்டும். மத்திய அரசு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன் தேவையான படிவங்களை அலுவலக தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அலுவலகத்தின் தலைவர் ஓய்வூதிய விவரங்களை ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்களுக்கு ஓய்வு பெறுவதற்கு 4 மாதங்களுக்கு முன்பு அனுப்ப வேண்டும். அதன்பின் ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்கள் ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை PPO வழங்க வேண்டும். ஓய்வு பெறுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு மத்திய ஓய்வு கணக்கியல் அலுவலகத்துக்கு CPAO எவ்வளவு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், எப்படி வழங்கப்படும், எந்த தேதியில் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட விவரங்களை அனுப்ப வேண்டும். மத்திய அரசு ஊழியர்கள் முறையாக பென்ஷன் பெறுவதை உறுதி செய்யும் வகையில் மேற்கண்ட டைம்லைனை எல்லோரும் முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு முழுக்க உள்ள மத்திய அரசு அலுவலகங்களுக்கு இது தொடர்பாக சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. 2024-25ஆம் ஆண்டில் ஓய்வு பெறும் மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற பின்வரும் விவரங்களை அளிக்க வேண்டி இருக்கும். ஓய்வூதியம் பெறுபவரின் பெயர், ஓய்வு பெறும் தேதி, ஓய்வூதியதாரர் அலுவலக தலைவரிடம் ஆவணங்களை அனுப்பிய தேதி, ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு. ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்களுக்கு அலுவலகத் தலைவர் ஓய்வூதிய வழக்கை சமர்ப்பித்த தேதி 4 மாதங்களுக்கு முன்பு. ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகம் மூலம் ஓய்வூதியத்தை ஆய்வு செய்து இதை மத்திய ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகத்திற்கு அனுப்புதல் ஓய்வு தேதிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு முடிக்கப்பட வேண்டும்.
பென்ஷன் மாற்றம். இதுபோக பென்ஷன் ஹையர் ஏர்னர்ஸ் எனப்படும் அதிக ஊதியர் ஓய்வூதிய திட்டம் மூலம் நாடு முழுவதும் உள்ள 9,700 640 பிஎஃப் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இவர்களுக்கான பென்ஷன் தொகை வழங்கப்பட உள்ளது. கோரிக்கை நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையுடன் 89,235 ஓய்வூதியம் செலுத்தும் ஆணையங்கள் பிபிஓ வழங்கப்பட நபர்களின் எண்ணிக்கை 8,401 சேர்த்து மொத்தமாக 97,640 ப்ராவிடென்ட் ஃபண்ட் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 2022இல் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இணங்க அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெற, அதாவது பிஓடபிள்யூஹெச் திட்டத்திற்கு தகுதியுடையவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான பென்ஷன் தொகை வழங்கப்பட உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை நாம் அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.